வணக்க நண்பர்களே ஒரு அழகான நதிக்கரையில் ஒரு குறுகலம் அமைத்து தன்னிடம் வருகின்ற மாணவர்களுக்கு நல்ல முறையில் கல்வியும் மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையான ஒழுக்கத்தையும் துறைவி ஒருவர் கற்றுக்கொடுத்தார் அங்கு பயிலும் சீடர்கள் ஆசிரமத்தில் இருக்கும் வேலைகளை சமமாக பிரித்துக்கொண்டு அதை சரியாக செய்து வந்தார்கள் அதில் மூன்று சீடர்கள் அருகில் இருக்கின்ற கிராமங்களுக்கு சென்று கிராமத்தில் இருப்பவர்கள் தருகின்ற தானியங்கள் கிழங்குகள் காய்கறிகள் போன்றவற்றை வாங்கி வருகின்ற வேலையை செய்து வந்தார்கள் மூன்று சீடர்களும் உணவு தானியங்களை தர்மமாக பெறுவதற்கு குருகுலத்திலிருந்து புறப்பட்டு ஒரு குறிப்பிட்ட இடம் வந்ததும் மூன்று பேரும் தனித்தனியாக பிரிந்து வெவ்வேறு கிராமங்களுக்கு சென்று உணவு தானியங்களை சேகரித்து கொண்டு மறுபடியும் ஒரே இடத்தில் சந்தித்து குருகுலத்திற்கு வந்து சேர்வார்கள் இப்படியே நாட்கள் நகர எப்போதும் போலவே அந்த குறிப்பிட்ட இடத்தில் தனியாக தனியாக பிரிந்து சென்ற சீடர்கள் ஒருவன் அந்த ஊரைச் சேர்ந்த வாலிபன் ஒருவன் மரத்தடியில் ஒளிந்து கொண்டு எதையோ பார்த்து கொண்டு பார்த்தான் அவன் எதை பார்க்கிறான் என்ற கேள்வி மனசுக்குள் எழுந்தாலும் நம்ம வேலை எதுவோ அதை மட்டும் செய்வோம் என்று நினைத்தவாறே அங்கிருந்து சென்று விட்டான் மறுநாளும் அதே இடத்தில் அந்த வாலிபன் ஒளிந்து கொண்டு பார்ப்பதை பார்த்துவிட்டு சீடனின் மனசுக்குள் ஒரு சிறிய சந்தேகம் தோன்றியது மெதுவாக அவனிடம் சென்று வாலிபனே இந்த மரத்தின் மறைவில் நின்று கொண்டு எதை பார்க்கிறாய் என்று சீடன் கேட்டான் திடீரென தன் பின்னால் சத்தம் வருவதை பார்த்து மிரண்டுபோன வாலிபன் வயதுடைய சீடன் நிற்பதை பார்த்து நிம்மதியடைந்தான் சீடனை தன் அருகே அழைத்த வாலிபன் நதிக்கரையின் ஓரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை பார்க்குமாறு கூறினான் வாலிபன் கூறிய இடத்தை பார்த்ததும் சீடன் அதிர்ச்சியடைந்தான் வாலிபனே என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறாய் பெண்கள் குளிப்பதை இப்படி மறைந்திருந்து பார்ப்பது எவ்வளவு கீழ்த்தனமான செயல் என்று உனக்கு புரிகிறதா என்று கோபமாக கேட்டான் இதில் என்ன தவறு இருக்கிறது வாலிப வயதில் இதை பார்த்து ரசிக்காமல் எப்போது ரசிப்பது உனக்கு என்னுடைய வயதுதானே இருக்கும் இது போன்ற ஆசைகள் உனக்கு இல்லையா என்று கேட்டுவிட்டு சீடனின் பதிலை கண்டு கொள்ளாமல் பெண்கள் குளிப்பதை ரசித்து கொண்டிருந்தான் ரசித்து கொண்டே அந்த வாலிபன் பெண்களின் அழகை வர்ணிக்க ஆரம்பித்தான் அவன் வர்ணிப்பதை கேட்டுக்கொண்டே இருந்த சீடனின் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக காம எண்ணங்கள் உருவானது சிறிது நேரத்தில் அது காம ஆசையாக மாறி அவனும் அந்த வாலிபனுடன் சேர்ந்து குளித்து கொண்டிருக்கும் பெண்களை ரசிக்க ஆரம்பித்தான் மறுநாள் காலையில் வேகமாக எழுந்து மற்ற இரண்டு சீடர்கள் புறப்படுவதற்கு முன்பே இவன் புறப்பட்டு சென்றான் அங்கே வாலிபன் காத்து கொண்டிருக்க இருவரும் சேர்ந்து அங்கு குளிக்க வரும் பெண்களை மறைந்திருந்து ரசித்து பார்த்து கொண்டிருந்தார்கள் சில நாட்களாகவே இந்த சீடனிடம் ஏற்பட்ட மாற்றங்களை பார்த்த துறைவி அவன் மீது சந்தேகப்பட்டார் ஏதோ ஒரு பெரிய தவறு செய்கிறான் என்பதை புரிந்து கொண்டு மறுநாள் அவனின் இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம் என்பதை கண்டுபிடிக்க வேண்டுமென்று முடிவெடுத்தார் மறுநாள் காலையில் வேகமாக அந்த நதிக்கரையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான் அவனுக்கு தெரியாமல் அவனை பின்தொடர்ந்த துறவி அங்கே ஒரு வாலிபன் ஒருவனுடன் சேர்ந்து கொண்டு இவன் செய்கின்ற செயலை பார்த்து அதிர்ச்சியடைந்தார் ஆனால் இப்போது சென்று அவனை திருத்த நினைப்பது சரியாக இருக்காது என்று மனசுக்குள் நினைத்துக்கொண்டு மீண்டும் ஆசிரமத்துக்கு வந்துவிட்டார் அந்த சீடன் எப்போதும் போலவே மாலை நேரத்தில் ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தான் அவன் வந்ததை தெரிந்து கொண்டு அங்கு இருக்கும் அனைத்து சீடர்களையும் துறவி அழைத்தார் சீடர்களே நமது ஆசிரமத்தில் வேலை செய்கின்ற குழுவை மாற்றியமைக்க விரும்புகிறேன் இது வரை சமையல் செய்தவர்கள் நாளை முதல் தானியங்களை சேகரிக்க செல்லுங்கள் நேற்று வரை தானியங்களை சேகரித்தவர்கள் இனி தோட்ட வேலைகளை செய்யுங்கள் என்றதும் அந்த ஒரு சீடன் மட்டும் அதிர்ச்சியடைந்தான் குறிவே தோட்ட வேலைகளை யார் வேண்டுமானாலும் செய்யலாம் தானியங்களை சேகரிக்க செல்பவர்களுக்கு எந்த கிராமத்தில் அதிகம் தருவார்கள் எந்த கிராமத்தில் குறைவாக தருவார்கள் என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அந்த வகையில் எனக்கு எங்கு எப்படி கிடைக்கும் என்று தெளிவாக தெரியும் எனவே எனக்கு மட்டும் தானியங்களை சேகரிக்க செல்வதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டான் இல்லை அதற்கு வாய்ப்பே இல்லை உனக்கு மட்டும் எல்லாம் தெரிந்தால் போதுமா மற்றவர்களுக்கு மக்களோடு மக்களாக பழகி எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளட்டும் நான் கூறியபடி நடந்து கொள்ளுங்கள் என்று கண்டிப்புடன் கூறிவிட்டு துறவி அங்கிருந்து சென்று விட்டார் அந்த சீடனுக்கு அன்று இரவு முழுவதும் உறக்கம் வராமல் எதையெதையோ நினைத்து கொண்டே தவித்து கொண்டிருந்தான் மறுநாள் விடிந்தது இவனுடன் சென்ற சீடர்கள் தோட்ட வேலைகளை செய்து கொண்டிருக்க இவனோ எதையோ நினைத்து எந்த வேலையும் செய்யாமல் உட்கார்ந்திருந்தான் அதை பார்த்த மற்ற சீடர்கள் வேலை செய்ய அவனை அழைக்க அவர்களிடம் தன் கோபத்தை காட்டினான் இவன் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் துறவி உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தார் இப்படியே ஒரு வாரமாக சரியாக சாப்பிடாமல் எந்த வேலையும் செய்யாமல் பித்தி பிடித்தவனைப் போல் நடந்து கொண்டான் ஒரு நாள் அவனை அழைத்த துறவி மகனே நாளை காலை நீ தானியங்களை சேகரிக்க சென்று வா என்று கூறினார் துறவி அந்த வார்த்தைகளை கூறியதும் சீடனின் மனம் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது அந்த இரவெல்லாம் உறக்கம் வராமல் பொழுது விடுவதற்காக காத்து கொண்டிருந்தான் மறுநாள் விடிந்ததும் அந்த நதிக்கரையை நோக்கி வேகமாக நடக்க அவனை பின்தொடர்ந்து துறவியும் சென்றார் எப்போதும் இருக்கின்ற அந்த வாலிபன் இன்று இல்லாததை பார்த்து ஏதேனும் வேலையாக இருந் சென்று இருப்பான் என்று நினைத்து கொண்டே அந்த மரத்தின் மறைவில் நின்று பெண்களின் அழகை ரசிக்க ஆரம்பித்தான் அவனை பின்தொடர்ந்து வந்த துறவி அந்த சீடனை பார்த்து மகனே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்னிடம் நீ கற்றுக்கொண்ட ஒழுக்கம் இதுதானா என்று கேட்டதும் தான் வசமாக துறவியிடம் சிக்கி கொண்டதை நினைத்து தலைகுனிந்து நின்றான் பிறகு அவனிடம் எதுவும் கூறாமல் என்னுடன் வா என்று அவனை அழைத்து கொண்டு அந்த நதிக்கரையிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் இருந்த தோட்டத்திற்கு அழைத்து சென்றார் அந்த தோட்டத்தில் அழகான பூச்செடிகளும் காய்கறி செடிகளும் பயிரிடப்பட்டிருந்தது அப்போது துறைவி சீடனை அழைத்து கொண்டு வாய்க்காலில் நடு மையத்திற்கு வந்தார் மகனே இந்த நீர் நதியிலிருந்து வேகமாக சென்று கொண்டிருக்கிறது இதை இப்போது அடைத்து நீர் இந்த வாய்க்காலில் செல்வதை நிறுத்தி என்று கட்டளையிட்டார் அந்த சீடனும் அருகில் இருந்த சின்ன சின்ன கற்களையும் மண்ணையும் வைத்து அடைத்தான் ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த வாய்க்கால் நிறைந்து பக்கத்திலிருந்து விழுந்து மீண்டும் நீர் தன் பயணத்தை தொடர்ந்தது இதை பார்த்த சீடன் இந்த முறை பெரிய பெரிய பாறாங்கற்களை நகர்த்தி வந்து அந்த வாய்க்காலை அடைத்தான் ஆனாலும் நீர் நிற்காமல் அதன் வேகத்தால் தன் பயணத்தை தொடர்ந்தது குறிவே என்னால் முடியவில்லை எவ்வளவுதான் அடைத்தாலும் நீரின் வேகம் அதை எளிதாக கடந்து விடுகிறது என்று வருத்தத்துடன் கூறினான் மனசுக்குள் சிரித்து கொண்டே துறவி சரி இப்போது நீ அடைத்த இந்த வாய்க்காலே பழையபடியே சரி செய்துவிட்டு என்னுடன் வா என்று அழைத்து கொண்டு அந்த வாய்க்கால் ஆரம்பிக்கும் நதிகரைக்கு சீடனை அழைத்து சென்றார் அந்த வாய்க்காலின் ஆரம்ப பகுதியில் நீரின் வேகம் குறைவாக இருந்தது இப்போது இந்த வாய்க்காலின் பாதையை அடைத்துவிடு என்று துறவி கூறியதும் அங்கே கிடந்த கூழாங்கற்களையும் மணல் தூள்களையும் வைத்து எளிதாக நீரின் ஓட்டத்தை அடைத்து விட்டான் மகனே இப்போது இதன் மூலம் உனக்கு ஏதாவது புரிகிறதா என்று துறவி கேட்க சீடனோ எதுவும் புரியாமல் முழித்தான் மகனே காமம் என்பது தவறானது அல்ல ஆனால் அது எல்லை மீறாமல் உன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும் காமம் பற்றிய எண்ணம் உன் மனதில் தோன்றும் போதெல்லாம் அதனுடன் ஒரு குற்ற உணர்ச்சியும் தோன்றினால் அதுதான் தவறான காமம் இப்போது வாய்க்கால் ஆரம்பிக்கும் இடத்தில் எப்படி உன்னால் எளிதாக நீரின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தி அடைக்க முடிந்தது அதே நீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து வேகமாக வரும்போது ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை இந்த நீரை போன்றுதான் காமமும் ஆரம்பத்தில் அதற்கு அடிமையாகாமல் உன் எண்ணங்களை உன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கொண்டால் காமம் உனக்கு அடிமையாயிருக்கும் ஆனால் அந்த எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மனசுக்குள் வளர்த்து கொண்டே சென்றால் இந்த நீரைப் போன்று பலமாக மாறி அப்படி ஒருவன் தன் மனதை கட்டுப்படுத்த தவறும் பட்சத்தில் வாய்க்காலில் முறையாக சென்ற நீர் எப்படி தடையை உண்டாக்கும் போது முறையில்லாமல் தன் பாதையை மாற்றிக்கொண்டு எதற்கும் பயன்படாமல் வீணாக ஓடியதோ அதே போன்றே அவர்களின் வாழ்க்கையும் அமைந்துவிடும் இங்கு வாய்க்கால் என்பது நான் உனக்கு கற்றுக் கொடுக்கும் கல்வி அதில் ஓடும் நீர்தான் உன்னுடைய எண்ணங்கள் அது சென்றடையும் தோட்டந்தான் உன்னுடைய சந்ததிகள் உன் மனசுக்குள் தவறான எண்ணங்கள் தோன்றும் போதே அதை கட்டுப்படுத்த நினைத்தால் எளிதாக கட்டுப்படுத்தி விடுவாய் ஆனால் அந்த எண்ணங்களை வளர விட்டுவிட்டு அதன் பிறகு கட்டுப்படுத்த நினைத்தால் உனக்காக காத்திருக்கும் எதிர்காலமும் சந்ததிகளும் அழிந்துவிடும் என்பதை புரிந்துகொள் என்று துறவி கூற தான் எவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டோம் என்று மனசுக்குள் வருந்தியவாறே தலைகுனிந்து நின்றான் சீடன் சீடன் தன் தவறை புரிந்து கொண்டான் என்பதை உணர்ந்த துறவி சீடனை அழைத்துக்கொண்டு ஆசிரமத்திற்கு வந்தார் மறுநாள் காலை எப்போதும் போலவே தானியங்களை சேகரிக்க சீடன் சென்றான் அப்போது மரத்தடியில் மறந்திருந்து பெண்களை ரசித்துக் கொண்டிருந்த வாலிபன் நிற்பதை பார்த்தான் சீடனைப் பார்த்தும் வா நண்பா என்று அந்த வாலிபன் அழைக்க அவனை கண்டுகொள்ளாமல் நேராக பெண்கள் குளிக்கும் இடத்திற்கு சென்றான் அங்கு குளித்து கொண்டிருந்த பெண்கள் சீடன் வருவதை பார்த்து கல்லங்கவிடம் இல்லாமல் அவனை வரவேற்றார்கள் தான் அவர்களை தவறான கண்ணோட்டத்துடன் பார்க்க மாட்டேன் என்று எவ்வளவு நம்பிக்கையுடன் என்னை வரவேற்றார்கள் ஆனால் நானோ என்னுடைய தகுதியை குறைத்து கொண்டு எவ்வளவு கேவலமான செயலை இத்தனை நாள் செய்திருக்கிறேன் ச என்னை நினைத்தால் எனக்கே அறுவறுப்பா இருக்கிறது என்று மனதில் நினைத்து கொண்டே அந்த பெண்கள் அனைவரையும் ஒன்றாக நிற்கச் சொல்லி அவர்களின் காலில் விழுந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறிவிட்டு அவர்களின் முகத்தை கூட பார்க்காமல் சீடன் திரும்பி செல்வதை பார்த்து அந்த பெண்கள் குழப்பத்துடன் நின்றார்கள் நேராக மரத்தடியில் நிற்கும் வாலிபனிடம் வந்தவன் வாலிபனே உனக்கு அங்கு இருக்கும் பெண்களில் யாரையாவது பிடித்திருந்தால் அவர்களிடம் பேசி திருமணம் செய்து கொள் நீ கற்றுக் இந்த தவறான எண்ணம் பலரின் வாழ்க்கையை கெடுத்துவிடும் அதே பெண்கள் கூட்டத்தில் உன் தங்கையோ அக்காவோ குளித்துக்கொண்டிருந்து அதை வேறு ஒருவன் ரசித்தால் எப்படி இருக்கும் என்றதும் வாலிபன் மனசுக்குள் சுருக்கென்று வலிப்பது போல தோன்றியது இங்கு எல்லாருடைய வாழ்விலும் காமம் காதல் ஆசைகள் கோபதாபங்கள் வெறுப்பு விருப்புகள் என்பது இயல்பானதுதான் ஆனால் அவையெல்லாம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதா என்பதுதான் முக்கியம் தன் மனைவியை தவிர மற்ற பெண்களை தாயாகவோ தங்கையாகவோ எவனின் கண்கள் பார்க்கிறதோ அதுதான் உண்மையான ஒழுக்கம் உண்மையான காமம் என்பது வேற ஒன்றுமில்லை காம எண்ணங்கள் மனதில் தோன்றும்போது குற்ற உணர்ச்சி வராத காமம்தான் உண்மையான காமம் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கை வசந்தமாகும் இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கூட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்